அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சாரும் லண்டனுக்கு ஒரு பயணம் சென்றிருந்தார். ஆனால் காசாவில் நடைபெற்ற மக்கள் எதிர்ப்பு குற்றச்சாட்டில் குளோபல் லீகல் ஆக்ஷன் நெட்வொர்க்கும் ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷனும் அவரை கைது செய்ய வேண்டும் என்று லண்டன் காவல்துறையிடம் கோரினர். இதை கேட்டு ஐயையோ கைதாவிட்டா என்கிற பயத்தில் திட்டமிட்ட நாளுக்கு முன்பே லண்டனிலிருந்து திரும்ப விரைந்து விட்டார். அதே நேரத்தில் சீன அதிபர் ஷி ஜின்பிங் மலேசியாவுக்கு சென்று மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிமுடன் gaza மற்றும் பலஸ்தீனியர்களை பற்றிய முக்கிய உரையாடலை மேற்கொண்டார். இருவரும் ஒன்றாக வெளியிட்ட பிரஸ்தாவனையில் இஸ்ரேலும் ஹமாஸும் உடனே போரை நிறுத்த வேண்டும் என்றும், gaza பலஸ்தீனியர்களுக்குரியது என்றும், பலஸ்தீனமே காசாவை நிர்வகிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். பலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் முயற்சிக்கு அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani இஸ்ரேலும் ஹமாஸும் இடையே நீண்டகாலமாக நடத்திய பேச்சுவார்த்தையின் மூலம் மூன்று கட்ட யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை உருவாக்கினார். ஒப்பந்தம் கையெழுத்தானதும் மார்ச் பதினெட்டு அன்று israel அந்த ஒப்பந்தத்தை முற்றிலும் மீறி காசாவில் மீண்டும் தாக்குதல் நடத்தியது. இதை பற்றி கேட்கப்பட்ட போது israel கூறியது, hamas அனைத்து கைதிகளையும் விடுவிக்கவில்லை என்றே. ஆனால் மூன்று கட்ட ஒப்பந்தத்தின் நிறைவிற்குள் இஸ்ரேலே அதை உடைத்துவிட்டது. இப்போது israel புதிய யுத்த நிறுத்த பரிந்துரையை முன்வைத்துள்ளது. ஆனால் அதில் கடுமையான விதிமுறைகள் உள்ளன. நிரந்தர யுத்த நிறுத்தமில்லாமலேயே கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்பதே இஸ்ரேலின் நிலை. ஆனால் கத்தார் அமீர் கூறுவது, முந்தைய ஒப்பந்தத்தில் யுத்த நிறுத்தமும் கைதி விடுதலையும் ஒரே நேரத்தில் செய்யும் திட்டம்தான் இருந்தது என்பதே. இதை அவர் ரஷ்ய அதிபர் புதினை மாஸ்கோவில் சந்தித்த பிறகு தெரிவித்தார். நேற்று வியாழன் பலஸ்தீன கைதிகளுக்கான தினம் கொண்டாடப்பட்டது. தங்கள் நிலத்தை பாதுகாக்க பலர் போராடிக் கொண்டிருக்க இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகள் பல ஆயிரக்கணக்கானவர்களை சட்டவிரோதமாக கைது செய்துள்ளன. தற்போது சுமார் ஆயிரம் பலஸ்தீனியர்கள் israel சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். நீதிக்காக போராடும் அவர்களுக்கு ஆதரவாக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினேழாம் தேதியை பலஸ்தீன கைதிகள் தினம் என கொண்டாடுகின்றனர். பிரான்சில் காசாவில் பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுவதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் எழுந்தது. gaza போர் தொடங்கிய பிறகு israel படைகள் சுமார் இருநூறு பத்திரிகையாளர்களை கொன்றுள்ளனர். பத்திரிகையாளர்களை கொல்வது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என்பதை அறிந்தும் israel திட்டமிட்டு அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு எதிராக பிரான்சு தலைநகரில் நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக தெருக்களில் இறங்கினர்.